எல்லாருக்கும் வணக்கம் கைஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டி பக்கத்தில் எங்கள் கிராமம். எங்கள் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமாகவே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்துக்கு அடியில் பல வருஷமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் கோவில், ஸோ ஒரு அம்மன் கோவில் வந்து இருந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு படைச்சி அதை வந்து பராமரிச்சுட்டு வந்தாங்க. ஸோ இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா அந்த மரம் வளர வளர அந்த வேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிருச்சு. அதுலேருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த கோவிலே பராமரிக்கிறதை விட்டுட்டாங்க. அதனால என்ன பண்ண போறோம் அப்படின்னா அந்த கோவிலை க்ளீன் பண்ண போறோம். ஸோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி ஸோ அந்த கோயிலை வந்து ரெடி பண்ணலாம்னு ஐடியா பண்ணி எங்கள் டீமோட வந்திருக்கோம். ஸோ போயிட்டு கோயிலை க்ளீன் பண்ணி ரெடி பண்ணலாம் வாங்க.
மக்களே, இந்த கோயிலை பார்த்தாலே எங்களுக்கே பயமா இருக்கு மக்களே. நாங்க எப்படியாவது போய் உங்களுக்காக செஞ்சு விடுறோம் மக்களே.
மக்களே, இப்போ உங்களுக்காக நாங்க பராமரிச்சு நாங்க சாமி வைக்க போறோம். வந்து பாருங்க,
வீடியோ பாருங்க. கோயிலை சூப்பராக ரெடி பண்ண போறோம்
மக்களே. அந்த கோயிலை பார்த்தா பயமா இருக்குது மக்களே.
போலாம் வாங்க, போய் ரெடி பண்ணலாம் போங்க.
போலாம் வாங்க, போய் ஜனங்களே வாங்க, போய் ரெடி பண்ணலாம்.
மக்களே, இதாங்க நாங்க சொன்ன கோயில். உள்ள பார்க்கும் போதே உடஞ்சு போய் இருக்கு மக்களே. பாருங்க மக்களே,
வந்து பாத்தீங்கன்னா பழங்காலத்து கோவில். மரம் எவ்வளவு பெரிய மரம் பாருங்க, பல வருஷமா இருக்கு. ரொம்ப ஒரு வயசான மரங்க வேப்ப மரம். ஒரு நாலு பேர் சேர்ந்தா கூட அந்த மரத்தை கட்டி அணைக்க முடியாது, அவ்வளவு பெரிய மரம். எப்படி இருக்கு பாருங்க. கோயிலை சுத்தி நிறைய புத்து எல்லாமே இருக்கு. எவ்வளோ பெரிய மரம் பாருங்க, பழங்காலத்து மரம். இந்த கோவில் ஆரம்பத்தில் ரெடி பண்ணும்போது அந்த பெல்லுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு ராடை வச்சு அந்த மரத்தில் வந்து சுற்றி வச்சுட்டாங்க. இப்போ அந்த மரத்தோடைய கிளை வளர்ந்து அந்த இரும்பு ராடையே அப்படி பொழந்துட்டு எவ்வளோ பெருசாயிடுச்சு பாருங்க. ரெண்டு பெல் வச்சிருக்காங்க. பல வருஷமாவே இந்த பெல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அது யாருமே இது வரைக்கும் யூஸ் பண்ணுறதும் இல்லை. அது அப்படியே பா பாழடைஞ்சு வீணாக போயிடுச்சு.
ஆமா மக்களே,
எப்படி இருக்கு பாருங்க அந்த பெல்லு. மரத்துல அப்படியே இறுகி போச்சு. மரம் எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க, கொடை மாதிரி விரிஞ்சு போயிருக்கு மரம்.
பாழடைஞ்ச மரம் மக்களே.
நீ அங்க இல்ல, அண்ணன் ஒரு ஆள் இல்லை, என்ன அப்படி சுத்தி இல்லை. நீ இதோ அதெல்லாம் கையால இழு. இது வீடியோ எடுக்கும்போது இழுத்தா போதும். இது அப்படியே அப்படியே மம்டி எடுத்துக்க. அண்ணாண்ட போடா. அண்ணா நீ கையா சங்க பா, போய மாட்டேன். என்ன பண்ற நீ? அந்த பக்கம் குத்திக்கிட்டே இரு.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
பாருங்க
எல்லாத்தையும் பெரிய தள்ளு மாப்பிள.
பாருங்க விஷ்ணு போட்டோ பாருங்க கைஸ்.
திருப்ப என்னவா இருக்கும் இது?
அண்ணா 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 அங்க இருக்குது. வாங்கண்ணா வாங்கண்ணா அங்க இருக்கு, வாங்கண்ணா. என்னமோ இருக்குது, இங்க பாருங்கண்ணா.
கம்மி கம்மி.
இங்க பாருங்கண்ணா.
என்னது கம்பி மாதிரி இருக்கு.
ஏய் கை பார்த்து விஜய், கை பார்த்து
கம்பி தான் ஏதோ இருக்கு.
பார்த்து எடு.
ஏய் எப்படி பார்த்தா?
நானே தெரியலண்ணா.
இரு கம்முடா கம்மு. எப்படி பார்த்தா?
இப்படி வந்து இப்படி நோண்டி இருந்தேன், டக்குன்னு ஒரு இரும்பு எடுத்து செஞ்சதுண்ணா.
கம்பி மாதிரி ஏதோ இருக்கு, என்னன்னு தெரியல, பாப்போம். கம்முனு இருங்க. எட்டை போங்க, எட்டை போங்க, எட்டை போங்க,
இல்லை எட்டே இல்லை எட்டே வா.
என்ன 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 என்ன
எட்டை போங்க, கம்முனு இருங்க. டைட்டா இருக்கு, வர மாட்டேங்குது. புடுங்கடா, வாடா, வர மாட்டேன், புடுங்கடா. ஏய் தூக்கு தூக்கு. ஓ
மக்களே மக்களே, ஒரு வேல்
சாமி வேலுங்க.
ஓ my God, திரிசூலம், பழைய சூலம் யாரோ வந்து விட்டுட்டு போயிருக்காங்க.
ஒரு சூ
இப்போ நம்ம க்ளீன் பண்ணும்போது கிடைச்சிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க.
எத்தனை வருஷம் இருக்கும்? ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் இருக்குமா?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா துரு பிடிச்சிருச்சு. ஸோ இதை கோயிலுக்கு முன்னாடி வச்சு ஸோ ரெடி பண்ணுருவோம். தூக்கு தூக்கு தூக்கு, வரலாங்கப்பா. தூக்கு தூக்கு, கட்டு கட்டு
வாங்க சாமி குளிப்பாட்டலாம் சாமி.
கட்டுப்பா, கட்டுப்பா,
இப்போ வாங்க, இப்போ சாமி குளிப்பாட்டு.
நல்லா கழுப்பா.
பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம்
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
சக்தி ஓம் நமோ ஓம் சக்தி பராசக்தி ஓம் நம சிவாய, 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 ஓம் நம
சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி.
வேலு வேலு பாத்திரம் வேலு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அவ்வளோதான்ப்பா. மக்களே, நாங்கள் கோயிலை க்ளீன் பண்ணும்போது ஒரு அதிசய வேலு, பழங்காலத்து சூலம், திரிசூலம், அம்மனுடைய சூலம் ஆலயத்தில் கிடச்சிருக்கு. ஸோ அந்த ஆலயத்தை ரெடி பண்ணிட்டோம். ஆலயத்துக்கு முன்னாடியே இந்த சூலத்தை வந்து நம்ம புதைச்சிருவோம். அதுதான் வந்து நம்ம ஆத்தாக்கு செய்கிற நன்றி. வாங்க அவரால் தட்டு போ. ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. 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 ஓம் சக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
அண்ணாமலையார்.
பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
ஹாய்.
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. கோயிலை ரெடி பண்ணி சாமியை வச்சுட்டாச்சு மக்களே.
எங்களால முடிஞ்சது மக்களே, நாங்க செஞ்சிட்டோம் மக்களே.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதுக்கப்புறம் படைப்போம் மக்களே.
இதோட நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம் மக்களே. லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.